எந்த க்ரீமுமே போட்டு உங்களுக்கு ரிசல்ட்டே கிடைக்கலனா கண்டிப்பாக இந்த ஒரு க்ரீம் வந்து அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. உங்கள் ஸ்கின் வந்து கண்ணாடி போல் பளபளன்னு மின்றதுக்கு இந்த ஒரு க்ரீம் மட்டுமே போதும். டெய்லியுமே நைட்டு அப்ளை பண்ணிட்டே வரும்போது ஒரு ரெண்டே நாள் தாங்க உங்கள் ஸ்கின் வந்து அவ்வளோ சைனிங்காகவும் சாஃப்டாகவும் இருக்கிறது கண் கூட பார்க்க முடியும். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ இப்போ வாங்க அந்த க்ரீமை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இந்த க்ரீமை ரெடி பண்ணுறது அப்படின்றத. ஃபஸ்ட்டு இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு மெயினான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி தாங்க. நார்மலாக வந்து நம்ம அரிசி சாப்பாட்டுக்கெலாம் வைப்போம் பார்த்திங்களா, அப்போலாம் அந்த அரிசியை ஊற வச்சதுக்கு அப்புறமா நல்லா களைஞ்சிட்டு நம்ம கீழே ஊற்றிடுவோம் தண்ணியை. அந்த கீழே ஊற்றாமல் அதை வந்து ஒரு பவுலில் வந்து ஊற்றி வச்சுருங்க. நல்லா அரிசியை நல்லா களைஞ்சிட்டு அந்த தண்ணியை வந்து ஒரு பவுலில் ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரத்தோ இல்லை அரை அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அதை ஆட்டாமல் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா மேலே வந்து தண்ணி மாதிரி இருக்கிறதுலாம் மேலே தேங்கி வந்துடும். அடியில் வந்து இந்த மாவு மாதிரி கண்டென்ட் எல்லாமே வந்து அடியில் தேங்கி இருக்கும். ஸோ அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்த்தா மட்டும்தான் அது வந்து கிடைக்கும். இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு பவுலில் வந்து நீங்கள் அழுங்காமல் அந்த பவுலை ஆட்டாமல் நீங்கள் வந்து லைட்டாக வடிகட்டினீங்க அப்படின்னா அந்த மேலாப்பில் இருக்க தண்ணிலாம் வந்து வெளியில் நம்ம ஊற்றிட்டு அந்த அடியில் இருக்கக்கூடிய அந்த மாவு மாதிரி இருக்கிற இருக்கு இல்லையா, இதுதான் வந்து நம்ம வந்து ஸ்கின் இந்த க்ரீமுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது அழுங்காமல் ஆட்டாமல் இந்த மாவு மாதிரி இருக்குது இல்லையா அடியில், அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தான் கிடைக்கும். ஸோ இதுவே போதுமானதுங்க. இதை வந்து ஒரு பவுல் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இது கூட என்ன ஆட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து வச்சு இந்த மாவு மாதிரி ரெடி பண்ணியிருக்கு இல்லையா, இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெறுமனே அந்த தண்ணியை யூஸ் பண்ணாமல் அதில் இருக்கக்கூடிய மாவு கண்டென்ட்டை யூஸ் பண்ணும்போது நல்லாவே ஸ்கின் பிரைட் ஆகிறதுக்கு ரொம்ப சீக்கிரமாக பிரைட் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி மெத்தடில் வந்து நான் சொல்லியிருக்கேங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இது கூட ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான நம்ம ஸ்கின்னை இன்ஸ்டண்ட்டாக பிரைட் பண்ணக்கூடிய ஒன்றுங்க உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி துருவி எடுத்துகிட்டு கையால் நல்லா பிழிஞ்சிக்கலாம். தண்ணியில் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க. கையால் நல்லா பிழிஞ்சிங்க அப்படின்னா அந்த உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டுமே தனியாக வரும். இதுவுமே வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஆட்டாமல் வச்சிட்டிங்க அப்படின்னா மேலே வந்து தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கும். அடியில் வந்து அந்த ஸ்டார்ச் மாதிரி இருக்கக்கூடிய அந்த மாவு கண்டென்ட் எல்லாம் தேங்கி நிற்கும். அதே மாதிரி தாங்க மேலாப்ப தண்ணிலாம் வடிச்சிட்டு அடியில் வந்து மாவு கண்டென்ட் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம இந்த இந்த க்ரீமுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலனா கூட அந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ மேலாப்பில் வந்து அழுங்காமல் வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அடியில் வந்து மாவு மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்குல அந்த க்ரீமுக்கு யூஸ் பண்ண போறிய பொருளுங்க. இது நம்ம ஸ்கின்னை நல்லா இன்ஸ்டண்ட்டாக பிரைட் பண்ணி கொடுக்கும். ஸோ ப்ளீச் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு இந்த உருளைக்கிழங்கு ஸ்டார்ச் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணிக்கக்கூடிய இந்த அரிசி அரிசி கலந்த தண்ணியோட இந்த உருளைக்கிழங்கு ஜூஸுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம க்ரீம் you ready பண்ணும்போது இந்த க்ரீம் வந்து நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணும்போது அவ்வளோ பிரைட்னஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். ஸோ மற்ற க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கும் ரிசல்ட் வந்து ரொம்ப டக்குன்னு கிடைக்குங்க. ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்கும். எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரி, ச ரொம்ப வெள்ளையாகாட்டியுமே கூட இப்போ இருக்கிற கலர்லேருந்து ஒரு அஞ்சு ஷேடு வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகி கொடுக்கும். நம்ம ஸ்கின் பார்க்கறதுக்கு பளபளன்னு கண்ணாடி மாதிரி இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இது கூட ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் ரெடிமேட் கிடைக்கல அப்படின்னா நான் வந்து கீழே லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் வந்து நம்ம நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்பீங்க, இந்த ஆலோவேரா ஜெல்லோட பிராண்ட் என்ன, என்ன இதை எப்படி வாங்குனீங்க, எங்கே கிடைக்கும், அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. அதனால் நான் லிங்க்கு வந்து கீழே கொடுத்துருக்கேங்க, வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாவே அது வந்து டேரெக்டாக ஆன்லைன் ஷாப்பிங்க்கு போகும், நீங்கள் டேரெக்டாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த readymade aloe vera gel use பண்ணும்போது மட்டும்தான் நம்ம க்ரீம் வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியும், கெட்டு போகாமல். அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் வாங்கக்கூடிய க்ரீம் மாதிரியே ஸ்ட்ரக்சர் கிடைக்குங்க. நீங்கள் வந்து பிளான்ட்டில் இருக்கக்கூடிய ஆலோவேரா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும், க்ரீம் மாதிரி கிடைக்காது. ஸோ ஒரு பெஸ்ட்டான பெஸ்ட்டானது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. இது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்லையுமே கிடைக்கும். இதுவுமே வந்து லிங்க் வந்து நீங்கள் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் வாங்க முடியலன்னா கூட ஆன்லைன்லேயே கூட வாங்கிக்கலாம். அதோட லிங்க்குமே கீழே கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பாதாம் ஆயில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாதாம் ஆயில் எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாதாம் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ பாதாம் ஆயில் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்கின்னை க்ளோ பண்ணுறதுக்குமே வந்து மெயினாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விட்டமின் கேப்சூல் வந்து நம்ம ஸ்கின்னை ஒயிட் பண்ணுங்க நல்லா. ஸோ இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா கண்ணாடி போல் பளபளன்னு இருக்கும். அந்த க்ரீமை பார்க்கும்போதே அவ்வளோ நல்லாயிருக்கும், டெம்டிங்காக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு படுக்கிறதுக்கு போகும்போது உங்கள் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற சோப்போ ஃபேஸ் வாஷோ யூஸ் பண்ணி நல்லா ஃபேஸ் சுத்தமாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸு நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த நைட்டு தூங்க போயிருங்க. மெயினாக கண்ணை சுற்றியுமே போட்டுக்கோங்க. கண் கருவளையம்லாம் இருந்த இடம் தெரியாமல் அப்படி போயிடும். ஸோ எல்லா பக்கமும் போட்டுட்டு நீங்கள் தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக சைனிங்காக இருக்கும். ஸ்கின் பார்க்கறதுக்கு பிரைட்டாக இருக்குங்க. அன்ஈவன் ஸ்கின் டோன் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு ஒரே ஈவன் டோனாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஒரு இருபது நாள் வரைக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டே போகாது. நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் கெட்டு போகாமல் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாருமே ஆண்கள், பெண்கள், பத்து வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. நேச்சுரலான ஒரு பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன உங்கள் ஸ்கின்ல ப்ராப்ளம் இருக்கோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அதுக்கான வீடியோ வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.